நீங்கள் பார்த்துட்டு இருக்க கோயில் அருள்மிகு கோதண்ட ராமசுவாமி திருக்கோயில். சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த கோயில் சேலம் மாவட்டத்தின் மிகவும் பிரபலமானதுங்க. இந்த கோயில் சேலத்திலிருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறதுங்க. அயோத்தியாபட்டினம் கோதண்ட ராமசுவாமி திருக்கோயில். நீங்கள் சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்கன்னா ஆத்தூர் அல்லது அரூர் பேருந்தில் நீங்கள் ஏறி அயோத்தியாபட்டினம் நிறுத்தத்தில் இறக்கிங்கண்ணா. அங்கேருந்து அரூர் போகிற ரோட்டில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. இதுவே சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்கன்னா கோம்பூர் செல்லும் நகர பேருந்தில் சென்றால் கோயில் முன்பாகவே இறங்கிக் கொள்ளலாம். இந்த கோயிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் ராமர், சீதாதேவி, லக்ஷ்மணன், ஸ்ரீ ஆஞ்சநேயர், விபீஷணன், பரதன், சுக்ரீவர் ஆகியோரை கடிகார திசையில் பிரார்த்தனை செய்கிறார்கள். அயோத்தியப்பட்டினத்தில் உள்ள இந்த கோயில் பிரார்த்தனை செய்வது உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அயோத்தியின் பிறப்பிடத்தை பார்வையிடுவதற்கு சமம்னு இங்கே சொல்கிறாங்க. அயோத்திக்கு திரும்ப வேண்டுமென்றால் சைலைமலை குன்றுகள் வழியாக தான் திரும்ப வேண்டுங்க. ராமர், சீதை, லக்ஷ்மணன், அனுமார், சுக்ரீவர், விபீஷணர் அனைவரும் சைலமலை குன்று பகுதியை வந்தடைந்த போது லேசாக இருட்ட தொடங்கிருங்க. கொஞ்ச நேரம் களைப்பாரி விட்டு செல்லலாம் என்று நினைச்ச போது ஒரு சிறிய அளவிலான கோயில் ஒன்று தென்படுதுங்க அவங்களுக்கு. அங்கு தான் பரத்வாஜ முனிவரின் ஆசிரமமும் அமைந்திருக்கு. ராவணவதம் முடிந்து திரும்பிய ராமபிரான் இவ்வழியே வரும்போது பரத்வாஜ முனிவரை சந்தித்தாருங்க. பரத்வாஜ முனிவரின் வேண்டுகோளின்படியும் விபீஷணனின் பிரார்த்தனையை ஏற்றும் இந்த இடத்தில் சீதா பிராட்டியுடன் சேர்ந்து பட்டாபிஷேக கோலத்தில் காட்சி தருகிறாருங்க. ஆக ராமர் பிறந்த உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அயோத்தியில் பட்டாபிஷேக கோலத்தில் காட்சி தருவதற்கு முன்பாகவே இங்கு முதல் முறையாக பட்டாபிஷேக கோலத்தில் காட்சி தந்ததால் தான் இவ்வூர் அயோத்தியாபட்டினம் என்று அழைக்கப்படுகிறதுங்க. இங்கே ராமர் மூன்று நாட்கள் தங்கியிருந்ததாக ஸ்தல வரலாறு சொல்லுது.